ஸ்ரீமாத்திரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரிசா மாநிலத்தில் சக்தி பீட பயணத்தை மேற்கொண்டுள்ள நாம இன்னைக்கு பூரி ஜெகநாதர் கோவிலை தரிசித்துக் கொண்டு இருக்கோம். ஜெகநாதர் ஆலயத்தின் மேற்கே அன்னையின் சக்தி பீடம் அமைந்திருக்கிறது. இங்கே வீற்றிருக்கும் அன்னை விமலாதேவி என்று போற்றப்படுகிறார். இங்கே சதிதேவியின் நாபி பகுதி மற்றும் கால் பகுதி விழுந்த தலமாக இத்திருத்தலம் போற்றப்படுகிறது. தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் ரோஹிணி குண்டம், பைரவர் ஜெகநாதர். பூரியில கர்மாபாய் என்ற ஒரு பக்தை வசித்து வந்தாள். வாழ்க்கையில பல இன்னல்களை சந்தித்தும் தினமும் அதிகாலையில் ஜெகநாதர் கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து பின்னே தன்னுடைய வேலைகளை தொடங்குவார். ஒரு முறை வைஷ்ணவ அடியார் ஒருவர் கர்மாபாயின் வீட்டிற்கு வந்தார். அவருக்கு அன்னமிடும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததை எண்ணி அவள் மகிழ்ந்தாள். தங்களுக்கு நேர்ந்த துன்பம் என்ன என்பதை கூறுங்கள் என்றார் வந்தவர். அவளும் தனக்கு திருமணமாகி குழந்தை பிறந்தது. ஆனால் தாய்மை அடைந்த சில மாதங்களிலேயே தன்னுடைய கணவர் இறந்து விட்டார். இருந்தாலும் வைராகியத்துடன் தன் பிள்ளையை வளர்த்து ஆளாக்கினார். அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார். தன் மகனுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அப்போது விதிவசத்தால் பேரன் பிறந்த சில மாதங்களிலேயே மகனும் மருமகளும் விபத்தில் இறந்து விட்டனர். மிகுந்த சிரமத்திற்கு இடையே தன் பேரனை வளர்த்து வந்தாள் கர்மாபாய். சில நாட்களில் அவனும் நோய்வாய்ப்பட்டு இறைவனிடம் சென்று விட்டான். செய்வதறியாமல் நடைப்பிணமாகி வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருவதை அந்த அடியாரிடம் மனக்குமுறலோடு கூறினார் கர்மாபாய். இந்த துக்க சம்பவங்களை கேட்ட அந்த பக்தர், இம்மண்ணிலே பிறந்த உயிர் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது விதி. இதிலிருந்து ஒருவரும் தப்பிக்க இயலாது. கடவுள் கொடுத்த இப்பிறவியை பயனுள்ளதாக்க வேண்டியது நம் கடமை. அதனால இறைவனை தவிர வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் தராதீர்கள். உங்கள் கைகள் இரண்டும் அவனுக்கு பணி செய்யட்டும், கால்கள் அவன் திருக்கோவிலையே நாடட்டும், மனம் அந்த திருமாலின் திருவடி தாமரைகளையே சிந்திக்கட்டும் என்று ஆறுதல் வார்த்தை கூறி தன்னிடம் உள்ள ஒரு கிருஷ்ண விக்கிரகத்தை அவளுக்கு கொடுத்தார். அம்மா, இந்த உலகில் நம்மோடு வரும் உறவுகள் எல்லாம் தற்காலிகமானவை. இந்த நீலமேக சியாமல வண்ணனே நமது நிரந்தர உறவினர். அவனே தாயாகவும் தந்தையாகவும் மகனாகவும் நண்பனாக இருந்து எப்போதும் நமக்கு துணையாக இருந்து நம்மை கரை சேர்ப்பவன் என்று கூறி அவளுக்கு அஷ்டாட்சர மந்திரத்தையும் உபதேசம் செய்து அதை தினமும் ஓதி மனசாந்தி பெறும்படி கூறி சென்றார். அன்று முதல் கர்மாபாயும் சின்ன கண்ணனின் நினைப்பிலேயே மூழ்கினாள். பாசம் மிக்க தாயாக அந்த கண்ணன் சிலையை மடியில் வைத்துக் கொள்வாள். காலையில துயில் எழுந்ததும் கண்ணனை நீராட்டுவாள். பட்டுச்சட்டை அணிவித்து அலங்காரம் செய்வாள். கன்னத்திலே அன்போடு முத்தமிடுவாள். பால் அன்னம் வைத்து பாட்டு பாடி ஆராதனை செய்வாள். இதுவே அவளின் அன்றாட பணியாக மாறியது. ஒரு நாள் பொழுது புலர்ந்தது தெரியாமல் கர்மாபாய் அசதியில அயர்ந்து தூங்கிவிட்டாள். கண் விழித்ததும் குட்டி கிருஷ்ணன் ஞாபகம் வரவே குளிக்காமலேயே அடுப்படிக்கு சென்று பால் காய்ச்ச ஆயத்தமானார். அப்போது கர்மாபாய்க்கு தெரிந்த பெரியவர் ஒருவர் தற்செயலாக அங்கு வர அவள் குளிக்காமல் அடுப்படியில் பால் காய்ச்சுவதை பார்த்து, பக்திக்கு ஆச்சாரம் மிக முக்கியம் என்பது தெரியாதா உனக்கு என்று கேட்க, காலையில் குளித்த பின் தான் பகவானுக்கு பிரசாதம் செய்ய வேண்டும் என்பது கூட தெரியாமல் பாவம் செய்கிறாயே என்றார். ஐயா, எங்க வீட்டு குட்டிக்கண்ணன் எழு நேரம் ஆகிவிட்டது, பாவம் குழந்தைக்கு பசிக்குமே என்றுதான் குளிக்காமலேயே அடுப்படிக்கு வந்து விட்டேன் என்றாள் கர்மாபாய். கர்மாபாயின் பக்தியை உலகுக்கு உணர்த்த ஜெகநாதர் திருவுள்ளம் கொண்டார். அன்று இரவு கோவில் அர்ச்சகர் கனவில் தோன்றிய அவர், ஊரில் கர்மாபாய் எனும் என்னுடைய பரம பக்தை ஒருத்தி இருக்கிறாள், அவளிடம் சென்று ஆச்சாரத்தை விட பக்தி தான் பெரியது, குளிக்காமல் செய்தாலும் அவள் படைக்கும் பால் பிரசாதத்தை நான் விரும்பி மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை தெரிவிக்கும்படி ஆணையிட்டார். பொழுது விடிந்ததும் கர்மாபாயின் வீட்டுக்கு அர்ச்சகர் வந்தார். தான் கனவில் கண்ட காட்சியை அவளிடம் தெரிவித்தார். இவ்விஷயத்தை கேட்டதும் அவள் இறைவனின் கருணையை எண்ணி அவள் கண்கள் குளமாகியது. பூஜை அறைக்கு சென்று கண்ணனின் விக்கிரகத்தை மார்போடு அணைத்துக் கொண்டாள். அப்பொழுது ஜெகநாத பெருமான் சங்கு சக்கரத்தோடு அங்கே காட்சி கொடுத்து அவளுக்கு முக்தியை அளித்தார். தூய்மையான பக்தியுடன் இங்கே எழுந்தருளி இருக்கும் ஜெகநாதரை வழிபட்டாலே முக்தி கிடைக்கும் என்பதற்கு ஆதாரமாக இந்நிகழ்வு இங்கே கூறப்படுகிறது. பூரி ஜெகநாதர் கோவில் வளாகத்தில் தென்மேற்கு மூலையில ரோகிணி குண்டம் அருகே விமலாதேவி சக்தி பீடம் சன்னதி தனி கோவிலாக அமைந்துள்ளது. இக்கோவில் ஆதி சக்தி பீடம் என்று அழைக்கப்படும் நான்கு முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்றாகும். அன்னையின் நாபி பகுதி மற்றும் பாத பகுதி விழுந்த இடமும் இதுவே. இக்கோவில் பற்றி மேலும் பல அரிய தகவல்களையும் சுவாரஸ்ய நிகழ்வுகளையும் அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.